பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைய டாபிக்கை பேச முடியல. தம்ப்நெயில்ல விஜய் ஆடுவது அந்த நடனத்தை வைக்கலான்னு பார்த்தா அதை விட சிறப்பான ஒரு நடனத்தை இன்றைக்கு மோடி நிகழ்த்தி இருக்கிறார்.
ம்.
விஜய் ஆட்டத்தை பற்றி தான் எல்லாரும், அதுக்கு தான் சாட்டைன்னு ஒரு ஆளை தனியாக வச்சிருக்காங்களே. உண்மையில போட்டி என்பது விஜய்க்கும் சாட்டைக்குமானதாக தான் இப்போதைக்கு வரைக்கும் களம் அப்படிதான் இருக்கு.
களம் அப்படிதான் இருக்கு.
அது ஒரு பக்கம்
இந்த தொண்ணூற்றி ஆறு வேர்ல்டு கப் சொல்லுவாங்க, ஸ்ரீலங்கா திடீர்னு எந்திரிச்சு வந்து அடிச்சுட்டு வந்தாங்க, அது மாதிரி ஆ அது மாதிரி வந்து நடந்துகிட்டு இருக்கு.
அண்டர் டாக்ஸ். நேற்றைக்கு ட்ரேட் டீல் வித் இந்தியா அப்படின்னு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். டொனால்ட் ட்ரம்ப் எப்ப அறிவிக்கிறார்னா, அதற்கு ஒரு நாள் முன்பு எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் அப்படின்னா அது வந்து தவணை முறையில தான் வெளிவருது. இது யார் வெளியிடுகிறார்கள், இது வெளியிடுவதால் என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாம்பிள். மோடியின் பெயர் அதில் இருப்பதாக ஒண்ணும் இல்லை, தன்னுடைய பாடல்களுக்கு அவர் நடனம் ஆடுவார், லிட்டரலா டான்ஸ் ஆடுறதுன்னு புரிஞ்சுக்கூடாது,
ஆ நான் சொன்னா கேட்பேன்.
கேப்பாப்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி அந்த மெயில்ல கான்வர்சேஷன்ல வருது.
ம்.
இதற்கு வெளியுறவு அமைச்சகம் அதெல்லாம் நம்ப தேவையில்லை, உள்ளுள்ளாக்கி அதெல்லாம் கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சமூக வலைதளங்கள் முழுக்க மோடி பெயர் இதில் இருக்கிறதே அப்படின்னு பேச தொடங்குகிறார். உடனடியாக ட்ரம்ப் வந்து டீல் ஓகே, ட்ரேட் டீல் வந்து முடிஞ்சு போச்சு.
ம். அதாவது இந்தியாவுக்கான போட்ட வரியை அவர் குறைச்சிருக்காரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வரியே இல்லைன்ட்டார். அமெரிக்காலேருந்து எதை வேணாலும் இங்கே அனுப்பலாம், ஜீரோ பர்சன்ட் ஆக்கி விட்டார் வரியை.
இந்தியாவுடனான வர்த்தக ஒப்பந்தம் இன்று காலை இந்திய பிரதமர் மோடியுடன் மரியாதை நிமித்தமாக பேசிவிட்டேன். அவர் எனது சிறந்த நண்பர்களில் ஒருவர். அவரது நாட்டின், அதை வந்து தெளிவா இருப்பா அப்படி வார்த்தை தேர்வுகள் எல்லாம், மோடி உலக தலைவர்ல, அவருடைய நாட்டில் சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக அவர் இருக்கிறார், மரியாதைக்குரிய நபராக இருக்கிறார். ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருவது உள்ளிட்ட பல விஷயங்களை பற்றி நாங்கள் பேசினோம். அதாவது நான் பேசினேன், அவர் கேட்டார்.
ம்.
ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்தவும் அமெரிக்காவிலிருந்தும் வெனிசுலாவிலிருந்தும் இன்னும் பலவற்றை வாங்கவும் அவர் ஒப்புக்கொண்டு விட்டார்.
ம். ம்.
இது உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வர உதவும். இதற்கெல்லாம் மோடி இதைத்தான் நடனம்னு சொல்றாங்க, வேற எதுவும் கிடையாது. இந்த நடனத்தை ஆடியதால் வர்த்தக ஒப்பந்தத்திற்கு நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் அமெரிக்கா ரெசிப்ரோக்கல் டேரிஃப், பரஸ்பர டேரிஃப்ல இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக நாங்கள் குறைக்கிறோம். அதாவது நான் அரிசி கொண்டு வரேன், நீ உமி கொண்டு வர, ஊதி ஊதி திங்கலாங்கிற மாதிரி ஒரு டீல்.
இங்குமே கொண்டு வா.
அமெரிக்காவுக்கு எதிரான தங்களுடைய இந்தியாவுடைய வரிகள் மற்றும் வரிகள் இல்லாத தடைகளை பூஜ்ஜியமாக குறைக்க மோடி ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
ம்.
நான் இருபத்தஞ்சுல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் ஆக்கியிருக்கேன், அவர் வந்து எல்லாத்தையும் பூஜ்ஜியம் ஆக்கியிருக்கார்.
ம்.
அவருக்கு அந்த நம்பர் தான் ரொம்ப பொருத்தமாகவும் பிடித்தமாகவும் இருப்பதால் அவர் அதை செய்திருக்கிறார்.
ம். அப்போ ஜேடி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குமா?
அது வேற தனியா ஒன்று யூரோப்போட ஒரு டீல் போட்டிருக்காங்க.
ஆமாம், அது ஆமாம், அது அது அதான் நம்ம எஃப்டிஏ பத்தி நம்ம பேசவே இல்லையே.
ஸ்காட்ச் எல்லாமே குறைய போகுது. ஆமா, ஸ்காட்ச் குறையும்.
அது ஏன்னா
ஆனா அம்மையார் வந்து அதை உங்க உடம்பு கெட்டு போயிடக்கூடாதுங்கிறக்காக ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறைவில்லாம பாத்துக்குவாங்க.
ம்.
நீங்க அதுக்கெல்லாம் ஒன்றும் கவலையே பட தேவையில்லை. ஜேடி வந்து அமெரிக்க ஸ்காட்ச், நமக்கு வந்து ஒரிஜினல் ஸ்காட்சே குறைக்க போறாங்க.
ஆமா, குறைக்க போறாங்க.
ஸோ எரிசக்தி, தொழில்நுட்பம், விவசாயம், நிலக்கரி மற்றும் பல ப்ராடக்டுகள்ல ஐநூறு பில்லியன் டாலருக்கும் கூடுதலாக அமெரிக்க பொருட்களை வாங்க பிரதமர் உறுதியளித்திருக்கிறார் மோடி.
ம்.
இந்த உறவு, அற்புதமான உறவு எதிர்காலத்தில் இன்னும் வலுவடையத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மோடியும் நானும் விஷயங்களை செய்து முடிக்கும் ரெண்டு பேர், சொன்னா செய்யக்கூடிய ஆட்கள், இது ரொம்ப பேருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய இதுல ஒரு டோன் இருக்குல்ல, எல்லாம் நான் பேசிட்டேன், நான் சொன்னதுக்கெல்லாம் அவர் மண்டையாட்டிட்டாப்ல, நான் இப்போ இருபத்தஞ்ச பதினெட்டாக்கி இருக்கேன், அவர் எல்லாத்தையும் பூஜ்ஜியமாக்கி இருக்காப்ல, எங்க நாடு நல்லா இருக்க போகுது, அமெரிக்காவுக்கு பல ஏரியாக்களுக்கு விவசாயத்துறைக்கெல்லாம் காசை கொண்டு போய் பம்ப் பண்ண போறோம் அப்படின்னு அவங்க டோன் இருக்கு.
ம். ம். ம்.
அதை தான் அந்த அம்மா அக்ரிகல்ச்சர் செக்ரட்டரின்னு சொல்றாங்க. புதிய அமெரிக்க இந்திய ஒப்பந்தம் வந்து இந்தியாவின் மிகப்பெரிய சந்தைக்கு அமெரிக்காவுடைய பண்ணை பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்காக திறந்து விடப்படுகிறது.
ஆல்ரெடி ஆல்மண்ட்ஸு, கார்னு, சோளம் எல்லாமே அங்கேருந்து தான் வந்துகிட்டு இருக்குது.
விலைகள் உயரப்போகிறது.
ம்.
கிராமப்புற அமெரிக்காவுக்கு பணம் வந்து கொட்டோ கொட்டென்று கொட்ட போகிறது.
அல்ல, அதுதான் சொல்றது. விவசாய பொருட்கள் பூராமே வந்து உற்பத்தி பண்ணி அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. அது எல்லாவற்றையும் ஏற்றுமதி பண்ணுவதற்கு ஜீரோ வரியோட ஏற்றுமதி ப- அதாவது அவனுக்கு என்னன்னா, அந்த கடல் பயணத்துக்கான அந்த இது பணம் இருக்கு இல்லையா, கப்பல் செலவு, அது மட்டும்தான் அவனுடைய செலவாக இருக்க போதே தவிர வேற எந்த செலவும் கிடையாது. கொண்டாந்து இங்கே வந்து நேரடியாக மார்க்கெட்டில் விற்க போகிறான். அவனுக்கான ஒரு விலையை வைத்து விற்க போகிறாங்க.
இதற்கு மோடியுடைய டோன் இருக்குல்ல, இதற்கு பதில் சொல்லியிருக்கார். அவர் சொன்னதுக்கு டீல் ஓகேன்னு அவர் எதையுமே அவர் தான் அறிவிப்பார்.
ம்.
இந்திய பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை கூட ட்ரம்ப் தான் அறிவிப்பார்.
ட்ரம்ப் தான் அறிவிச்சார்.
அதனால இந்த டீலையும் அவர் தான் அறிவிச்சிருக்கார். அறிவித்த பிறகு அன்பு நண்பர் ஜனாதிபதி ட்ரம்புடன் பேசுவது மிகவும் அருமையான ஒன்று. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கு பதினெட்டு சதவீதமாக டேரிஃப் குறைக்கப்பட்டிருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த அற்புதமான அறிவிப்புக்கு இந்தியாவின் ஒன்னு புள்ளி நான்கு பில்லியன் மக்களின் சார்பாக, நூத்தி நாற்பது கோடி மக்களின் சார்பாக ட்ரம்புக்கு மிக்க நன்றி.
ம்.
அவர் மட்டும் டான்ஸ் ஆடல, வாங்க
ம். ஓ நன்றியை சேர்த்து சொல்லி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
எல்லாரையும் சேர்த்து ஆடுவோம் அப்படின்னு இவரு சொல்லிட்டார்.
ம்.
இரண்டு பெரிய பொருளாதாரங்களும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுகளும் இணைந்து செயல்படும் போது அது நம்முடைய மக்களுக்கு பலனளிக்கிறது.
ம்.
வின் ஃபார் அஸ், அஸ் இல்ல யூஎஸ், வின் ஃபார் யூஎஸ் அப்படின்னு முடிச்சிட்டார்.
ம்.
உலகளாவிய அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கு ட்ரம்பின் தலைமை மிக முக்கியமானது.
அவருக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ ஒரு வெனிசுலா நாட்டுக்குள்ள உள்ள புகுந்து பிரதமர் அந்த நாட்டினுடைய அதிபரை வந்து இரவோட இரவா தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் அவங்க ஜெயிலில் வச்சிருக்காங்க.
ம்.
அது மாதிரி எதுவும் சம்பவம் நடந்துருமோங்கிற ஒரு பயம் இதெல்லாம் வந்து கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா?
நம்மளுடைய பார்ட்னர்ஷிப்பை முன்னெப்போதும் இல்லாத உயரத்துக்கு கொண்டு செல்வதற்கு அவரோடு நெருங்கி பணியாற்றுவதற்கு விரும்புகிறேன் அப்படின்னு இவர் முடிச்சிட்டார்.
ம்.
அதாவது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல உன் பேர் இருக்குன்னு அங்கிருந்து கசி விடுவாங்களாம்.
ம்.
உடனே ட்ரேட் டீலு ஓகே ஆயிருமா. அந்த ட்ரேட் டீல் எப்படி இருக்கும்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு மட்டுமே நன்மை அளிக்கும் விதத்துல அந்த டீல் இருக்குமா. இது கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் மண்டி போடுவீர்கள் என்பதை ராகுல் காந்தி முன்பே சொல்லிட்டார்.
ம்.
இங்க இருக்கக்கூடிய மோடி அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் சவடால் விடுறதை நிறுத்துங்க, நீங்க என்ன சவடால் விட்டாலும் உங்க ஜி போய் அங்க டான்ஸ் ஆடிட்டு வந்துருவாரு, தேவையில்லாம நீங்க வந்து கேவலப்படாதீங்கன்னு ராகுல் காந்தி சொல்லிட்டா.
ம்.
அப்படி அதே மாதிரி தான் இப்ப நடந்திருக்கு. இதெல்லாம் முடிஞ்சதற்கு பிறகு இதற்கு மாலை போட்டு, ஆளுயர மாலை போட்டு பார்லிமெண்ட்ல கைதட்டி சந்தோஷமா மிகப்பெரிய சாதனையை செய்ததாக அறிவிக்கிறார்கள் என்றால், இன்னும் சொல்ல போறேனே, இப்ப பிரின்ஸ் ஆண்ட்ரூ எல்லாம் மாட்டின மாதிரி போட்டோ வீடியோ ஆதாரங்களோடு இங்க இந்த அமைச்சரவையில் யாராவது மாட்டினால் கூட அவர்களுக்கும் இதே மாதிரி பாரா சந்தன மாலை போட்டு இளநீல ஸ்ட்ரா போட்டு வாயில சொருகி நிப்பாட்டுவாங்க, பாராட்டு விழா நடத்துவாங்கிறதான் இந்த சர்க்கஸின் மூலமாக தெரிய வரக்கூடிய செய்தி.
பார்லிமெண்ட்ல வந்து ஏதோ வந்து ம். ம். பாராட்டு விழா நடத்துவாங்க. அதான். அங்கே சுப்பிரமணிய சாமி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கா போல. இந்த ஆள் வந்து ஒரு புரோக்கராக செயல்பட்டார் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாகவே வந்து அவர் சுப்பிரமணிய சாமி அதில் வந்து அது இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே படிங்க, படித்து அது மூலம் இவர் என்ன வேலை செஞ்சாலும் தெரிஞ்சுங்கிறாங்க.
போன வாரம் ட்ரம்ப்புக்கு மசியாத மோடிக்கு ஜெயன்னானுங்க, இப்ப வந்து ட்ரேட் டீல் முடிச்ச மோடிக்கு ஜெயன்றானுங்க.
ம்.
இவனுங்க வந்து ஜெய போடுவதற்கு காரண காரியங்கள்லாம் எதுவும் தேவையில்லை, என்ன பண்ணாலும் அதற்கு இதெல்லாம் கேட்க வேண்டிய இடத்தில் எதிர்கட்சிகள் தானே இருக்கணும்.
ம்.
இப்ப அவங்களுமே நேத்து ஒரு வேலை பண்ணாங்களே, ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரியுடைய புத்தகம் ஒன்றை உள்ள கொண்டு வந்து அந்த புத்தகத்தை பற்றி கேரவன்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையை முன்வைத்து ராகுல் காந்தி பேசினாருன்னு வெளியில இருக்கக்கூடிய புத்தகங்களை கொண்டு வந்து உள்ள வச்சு பேசக்கூடாது.
ம். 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 நரவணே எழுதின புஸ்தகம் அது.
ம்,
அது ரொம்ப வந்து அதில் அது அதை அவர் சொன்ன செய்தி என்பது, இந்தியாவில் இவங்க இரும்பு மனிதர் ஐம்பத்தாறு இன்ச்சுங்கிறாங்களே, ஒரு பிரச்சனை வருது, இந்தியாவுக்கு ஒரு ஆபத்து வருது, இது இந்தியாவினுடைய எல்லைப் பகுதியை தாண்டி சீன இராணுவ டாங்கிகள் வருதுன்னு சொல்லும்போது ஒரு அதனுடைய தளபதி வந்து ஃபோன் பண்ணுறாரு. இராணுவத்துறை கையில் வச்சிருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் பேச மாட்டேங்கிறாரு, கொஞ்சம் பத்து நிமிஷம் பொறுங்கிறாரு.
எது நல்லதோ அதை பண்ணுங்க.
அது கடைசியில் அது வரைக்கும் பத்து நிமிஷம் பொறு பத்து நிமிஷம் பொறுன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து ராஜ்நாத் சிங்கே சொல்லி நான் மோடிக்கு ஃபோன் பண்ணேன், மோடி வந்து எது உனக்கு வந்து நல்லதாக படுதோ அதை பண்ணு அப்படின்னா லவ் லெட்டர் கொடுக்காம போய் கேட்டுட்டு இருக்காரு. இந்தியா எல்லைக்குள்ள சீன இராணுவ டாங்கிகள் வருது.
நீங்க எல்லாம் படிச்சவங்க, எல்லாம் கரெக்டா தான் பண்ணுவீங்க, விருப்பம் போல பண்ணுங்க அப்படின்னு.
ம். ம்.
ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொள்கிறது அப்படின்னு.
ம்.
இனி அவங்க கிட்ட என்ன பண்ணணும்?
ம். ம்.
ஒரே ஒரு ஃபைல் தான். போன மாதம் வரைக்கும் நான் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக புதிய கூட்டணி அமைக்க போகிறேன், சைனாவோடும் ரஷ்யாவோடும் நெருக்கமாக போகிறேன்லாம் இதே சங்கிகள் தான்.
இல்லை, இந்த யூரோப்பு யூனியனோட எஃப்டிஏ போட்டதே கூட வந்து அமெரிக்காவை வந்து வழிக்கு கொண்டு வர்றதுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சங்கிகள் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கிடைத்த இங்கிலீஷ் காலம்லாம் பார்த்தோம்னா எஃப்டிஏ வந்து பயங்கரமான விஷயம், உண்மையே நல்ல விஷயம்தான், ஓகே. அதனால் வந்து இந்தியாவுக்கு லாபம் இருக்குது, லாபம் இருக்குது, மேடப்ஸ் இதுக்கெல்லாம் லாபம் இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வந்து அமெரிக்கா உடனுமே அவன் தான் எப்ஸ்டீன் ஃபைல் இப்படியா மாப்பிள்ள பண்ற, இரு உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே ஃபைலை ஓப்பன் பண்ணி அனுப்பி விட்டான்.
ரஷ்யாவை கூட ஒப்புக்கொண்டாங்க, ரஷ்யாவில் ஆயில் வாங்குற நிறுத்துறோம்னு சொல்லிட்டாங்க. ஈரான் இது வரைக்கும் உள்ள என்ன இருக்குன்னே சொல்லல. ஈரான்கிட்ட வாங்க போறாங்களா என்னங்கிறத இது வரைக்கும் வெளிப்படையா சொல்லல.
இல்லையே, ஈரான்ட்ட தான் இப்போ அமெரிக்க தடையில எடுத்து நிப்பாட்டி நாலு வருஷம் ஆச்சு.
அப்ப அதைத்தான் காங்கிரஸ் கேக்குது. நீங்க வந்து வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடுறீங்க, மிகப்பெரிய சாதனையை செய்துட்டு தான் மாலை வேற போடுறீங்க, உள்ள என்ன இருக்குன்னு காட்டுங்கடா.
ம். ம். ம்.
இப்ப வரைக்கும் நீங்க சொல்றது ட்ரம்ப் போட்டிருக்க இந்த ட்விட்டையும் மோடி தெரிவித்திருக்கக்கூடிய நன்றி இந்த ரெண்டு பத்து வரிகளை தவிர உள்ளுக்குள்ள இந்த டீலுக்குள்ள அக்ரிமெண்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னே யாருக்குமே தெரியாது.
அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்டு
நாங்களும் சந்தோஷம் தான் படுறோம், காட்டுங்கடா முதல்ல பார்லிமெண்ட்ல அதை வைங்க, என்னென்னலாம் டீல் போட்டு
ம் காட்டுங்க முதல்ல. ஒரு பக்கத்தை தானே காட்டுறீங்க, அந்த பக்கமும் காட்டுங்க
காட்டுங்க அப்படின்னு கேட்டா அதெல்லாம் பார்க்க கூடாது, நீங்க பார்த்தா பயந்துருவீங்கன்னு கதை சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் வைத்து ஒரு நான்கு தொகுதிகளை உங்க சாதிக்காரங்க எல்லாம் ஓட்டுல இருக்கக்கூடிய ஊரா பார்த்து நாலு தொகுதியை பார்த்துக்க அப்படின்னு போடுவதாக சொன்னாங்க.
ம்.
இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட் வைத்து எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவர் நான் கூடவே இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. போன வாரம் தான் பார்த்தேன் கோத்தகிரியில் ஒரு ரெசார்ட்ல கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தேன், இதெல்லாம் சொல்ல வேணாம்னு பாக்குறோம்.
ம். ம். ம்.
இப்போ என்ன சொல்ற அப்படி, எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இந்த வேலையை நான் பார்க்க முடியாது, தேர்தல் நிக்கிறதா என்னங்கிறத கூட பின்னாடி யோசிச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்கண்ணா.
ம்.
தலைமை சொல்றபடி பேசி முடிவு, இந்த வேலை நான் செய்ய மாட்டேன்னு நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லிட்டேன், அவங்களும் வேற ஆள் போட்டுக்கிறேன்ட்டாங்க.
ம். ம்.
அதனால
நீ இருந்த இடத்த வே- வேற ஆள வச்சுக்கிறோம் கிளம்பு அப்படின்ட்டாங்க.
அது நான்கு தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக போடுறதுனா அண்ணாமலைக்கு ஒரு பெரிய பதவி, நயினாருக்கு ஈக்குவலா ஒரு பதவி வேணுங்கிறதான் நோக்கம்.
அரிச்சு. ம்.
அதை வெளி மாநிலத்துல தேர்தல் நடக்கக்கூடிய இன்னொரு மாநிலத்துல பொறுப்பாளரு அந்த மாதிரி போட்டா கூட ஒரு கௌ ஒரு கௌரதையா இருக்கும், ஒரு சின்னதா ஒரு கமிஷனை போடலாம்.
ம். அந்த போட்டு ஒரு ஆட்டையை போடலாமே. இப்போ அவங்க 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 பார்க்காத, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு தம்பிக்கு கொஞ்சம் திருட்டுத்தனம் இருக்கு.
ம் கை கொஞ்சம் நீளம்,
ஆமாம், தம்பியை நம்பி எதுவும் வச்சுட்டு போக முடியாது, பொருள் காணா போயிடும்ட்டு. அதனால நீ இங்கேயே இரு, மற்ற செலவுலாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ வந்து ஒரு இன்சியலுக்கு நீ எங்களுக்குள்ள முன்னாடி உட்காந்து மிச்சர் சாப்பிடுன்னாங்க. இது ஒரு நான் வந்து இருக்க முடியாது, ம் I am a penguin அப்படிங்கிறாரு.
காக்கா விரட்ட மாட்டேன் அப்படின்னு அப்படின்ட்டு அவரு போயிட்டாப்புல.
இல்லை வேற மாநிலத்துலனா இவர் எந்த மாநிலத்தில் போட சொல்கிறாரு?
குளிரா
குளிராக இருக்கணும்னா கோத்தகிரியில் தான் போடணும்.
எங்கேயாவது போட்டு அனுப்புவாங்கன்னு தான் பார்த்துருக்காரு. கடைசியில எதுவுமே இல்லைன்ட்டாங்க. இப்ப நீங்க கவனிச்சீங்கன்னா கடந்த இரண்டு மாதங்களாக அண்ணாமலை ஆர்மி என்று சொல்லப்படுகிற அந்த முன்னூறு பருத்தி வீரர்கள்
ம். இல்லை அந்த அந்த ஒரு ஒரு டெலிகிராம் குரூப் வச்சுருந்தாங்க, பத்தாயிரம் பேர் இருந்தாங்க.
ம்
அப்படியே மெது மெதுவாக அது கரைஞ்சி இப்போ வந்து அது மூவாயிரத்தி ஐநூறுக்கு வந்துருச்சு.
ம்
சத்தம் இல்லாமல் எந்திரிச்சு போவாங்க இல்லை, அது மாதிரி
நீங்க பேசிட்டு இருங்க, அண்ணன் ஒரு டீ அடிச்சுட்டு வந்தா.
மாதிரி அந்த ஆர்மி வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து மூணில் ஒரு பங்கா வந்து சரிஞ்சிருச்சு. அதாவது ஒரு குரூப்பில் மட்டும். இது மாதிரி பல குரூப் இருக்குது, பல குரூப்பும் இப்படி தான் பரிதாபமான நிலைமையில இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து கை விளங்கி செலவு பண்ணிட்டு இருந்தார். அந்த முந்நூறுரூவா நானூறுரூவா கூட வர்றதில்லை இப்போ.
ம்
இப்போ அது வர வரலைங்கும் போது அதுக்கு அப்புறம் எதுக்காக ஆ என்ன ஒரு ரெஸ்பான்ஸு அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல.
கை காசையா போற முடியும்? ஆனா இதுதான் கடைசியான பேட்டியாக இருக்கும், பிரஸ் மீட்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். லக்கி வேற தமிழ் மாநில பாரதிய ஆரம்பிக்க போறாங்க.
பாஜக ஒண்ணு ஆரம்பிக்கிற இல்ல, அது சவு அண்ணாமலை சவுண்ட் எல்லாம் பார்த்தா தவெக கூட போய் ஜாயின் பண்ணி அது கரெக்டா இருக்குன்னு தோணுது.
அவர் பாட்டுக்கு. ம். ஒரு பக்கம் நெட்டக்காலன், ஒரு பக்கம் அண்ணாமலை, புஸ்ஸி, செங்கோட்டையன், விஜய் நிலைமை நினைச்சு.
இல்ல அண்ணாமலை போனா உண்மையிலேயே சிறப்பா இருக்குங்க.
ம். அவனுக்கும் பக்கமே ஆபீஸ் அடுத்த தெரு தான், எங்கேயும் போக தேவையில்லை.
இன்ன சின்னம்மா கூட சொல்லியிருக்கு, அம்மா ஆட்சியை கொண்டு வருவதற்கு என்ன வேணாலும் செய்யறதுக்கு, என்ன வேணாலும்னா என்ன வேணாலும் செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு.
ம். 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 ம்.
அது சூளுரை. இந்த அண்ணாமலையும்
ஏற்கனவே அப்படி செஞ்சதுக்கு தான் நாலு வருஷம் ஊதுவத்தி உருட்ட விட்டாங்க.
இப்ப அண்ணாமலையும் அதே மாதிரி போய் தவெகவில் சேர்ந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்ன. நேற்றைக்கு தவெக நடத்தி இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் ஆண்டு விழா, மூன்றாம் ஆண்டு தொடங்குது இல்லையா?
ம்.
இந்த ரெண்டு வருடமும் திமுக கிடைச்சதை தவிர வேற எதுவும் செய்யல.
ம்.
இதற்கு ஒரு டான்ஸை போடுவோம் அப்படின்னு முதல்ல நான் கூட அது ஏஐ மூலமா தான் இதை பண்ணி விட்டாங்க போல இருக்கு.
ம்.
என்ன விஜய் நல்லா டான்ஸ் ஆடக்கூடியவரே, என்ன வடிவேல் மாதிரி ஆடிட்டு இருக்காப்லன்னு பார்த்தா உண்மையிலேயே விஜய் தான் ஆடி இருக்கிறார்.
ம். ம்.
ஒரு கட்சி மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் டான்ஸ் ஆடக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் எங்கள் தளபதிக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அவங்களும்.
ம்.
ஆனா விஜய் ஃபேன்ஸுக்கு புரிஞ்சு போச்சு, டேய் இது டம்மி பீஸ் தான் போல அப்படின்னு. அதுக்கு யாருமே முட்டு கொடுக்கல.
ம்.
நாற்பத்தோரு பேரை கொன்னதுக்கு கூட கொன்னா என்ன தப்புன்னு கேட்டவன்லாம் இந்த டான்ஸுக்கு முட்டு கொடுக்க முடியாம கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு, தண்ணி கிண்ணி சாப்பிட்டாப்ல என்னன்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு பதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். இல்ல, அது வந்து மொ விமர்சனமா ஆமா, அவர் வந்து இப்போ டா இது பண்றதெல்லாம் மற்ற கட்சிக்காரன் வச்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து தலைவன் டான்ஸை பார், நடையப்பார், உடையப்பார், அதைப்பார், இதைப்பாருமா இல்லை, எல்லாருமே அப்படியே வந்து ஆரவல்லி மலை தொடருக்கு அந்த பக்கமா போய் ஒதுங்கிட்டாங்க மாதிரி செட்டில் ஆயிட்டாங்க.
ஆசாமிக்கு என்ன வருமோ அதை செய்வோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்புல.
ம். ம்.
நேற்றைக்கெல்லாம் வந்து புதிய தலைமுறையில் ஒரு டிபேட் நடந்துச்சு, நேர்பட பேசுன்னு. அதில் பெருமாள் மணியை மட்டும் கவனிங்க, கோட்டு போட்டு வந்துட்டார்.
ம்.
அவர் வந்து சின்ன கவுண்டர் மாதிரி தான், தோ துண்டை இப்படி போட்டா பஞ்சாயத்துக்கு போறேன்னு அர்த்தம், அடியில போட்டா வேற வேற ஒரு விஷயமா தோட்டத்து பக்கம் போறேன்னு அர்த்தங்கிற மாதிரி கதர் சட்டை துண்டோட ஒரு கெட்டப்பு, இன்னொன்னு வந்து கோட்டு சூட்டோட ஒரு கெட்டப்பு.
ம்.
எதுக்கு போனோன்னே தெரியாம ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது ஜெயா நியூஸ்ல.
ம்.
ஜெயா நியூஸ்ல வேலையை பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு சேனலா டிபேட்ல போய் தாவேக்காவுடைய வியூக வகுப்பாளர் மாதிரி இவர் உட்காந்து பேசிட்டு இருக்காப்புல. போனது டிவி கேவுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு. ஒரு கட்டத்துல பேச்சு வாக்குல ஜெயலலிதா ஒரு ஊழல் குற்றவாளி அப்படின்னு திமுக சார்பா பேசுறவர் சொல்லிட்டார்.
ம்.
அப்பதான் சம்பளம் டக்குன்னு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. விஜய் அப்படியே டீல்ல விட்டுட்டு எங்க அம்மாவை எப்படி ஊழல் குற்றவாளின்னு சொல்ல போச்சு.
சாகிற வரைக்கும் தீர்ப்பு வந்துச்சா?
ஆஹ் சாகரப்ப தீர்ப்பு வரல இல்லைங்க.
ம். அந்த பயம் இருந்துச்சுலங்க அவங்களுக்கு.
ஆஹ் புதைக்கும் போது அரசு மரியாதையோட தானங்க புதைச்சாங்க.
ம். ம்.
சாகரப்ப குற்றவாளி இல்லை, அதனால அந்த அம்மா குற்றவாளி கிடையாது அப்படின்னு காமன் நேரம் சண்டை நடக்குது.
ம். ம். இப்ப என்ன சொன்னேன், புதைச்ச பணத்தை எடுத்து நாலு செருப்பு அடிச்சு படுது.
அடிச்சு படுக்க வை அப்படின்னு.
ம்.
ஏங்க அவங்க இறந்த பிறகுதாங்க தீர்ப்பு வந்தது.
சார் கடைசியாவும் தண்டனை சார், கடைசியாவும் தண்டனை சார். நீங்க அதை விட்டுருங்க
ஜெயலலிதா அம்மா இறந்து ஏங்க
இல்ல மணி
சார். நீங்க அப்படித்தான் சார்.
ஜெயலலிதா அம்மா இறந்து இறந்து
மணி மணி மணி
இறந்தவங்க
ஏங்க
நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
தப்பிக்க முடியாது.
அவங்க இறந்தப்ப முதல்வரா தானேங்க இறந்தாங்க.
இல்ல இல்ல திரு பெருமாள்,
இறந்தவங்க. விஜய் வந்து எப்படி ஜெயலலிதாவை மட்டும் ஊழல் கரையற்றவராக மாத்திக்கிட்டாருன்னு பேச போனப்ப விஜய டீல் அப்படியே விட்டுட்டு ஜெயலலிதா நான் தாய்க்கு ஒண்ணுன்னா நானே வருவேங்கிற மாதிரி ஜெயலலிதா ஸ்டாண்ட் எடுத்து குட்டிக்காரன் நடிச்சு விழுந்துட்டு இருக்காங்க.
ம்.
மூத்த பத்திரிகையாளர் சபீர் ஒரே போட போட்டார். இது வரைக்கும் விஜயே கூட சொல்லி கொண்டிருப்பது என்னன்னா, வீட்டுக்கு ஒரு ஓட்டு எனக்கு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல ரேஷன் கார்டு இன்னைக்கு என்ன,
ம். ரெண்டு கோடி முப்பத்தஞ்சு லட்சம்.
வீட்டுக்கு ஒண்ணு அப்படின்னு போட்டா ஒரு கோடி வாக்கு இருக்கு அப்படின்னு தான் விஜயே கிளைம் பண்ணிட்டு இருக்கக்கூடியது.
ம். ம். ம்.
நம்மால் வந்து எதுக்குங்க சுத்தி வளைச்சிட்டு வீட்டுக்கு மூணு ஓட்டு இருக்கு அப்படின்னு, அவங்க வீட்டுல மூணு ஓட்டு இருக்கா?
ம். ம். ம்.
இப்ப அவங்க வீட்டு மூக்களை மட்டுமே வச்சு சொல்றாப்லையா?
ம்.
சாதாரணமா ஒரு குடும்பத்துல மூணு பேரே இருக்க மாட்டாங்களே, எல்லாமே மைக்ரோ ஃபேமிலி தானே.
ஆமா. ஆமா.
நாலு பேர்னு இருந்தா கூட ரெண்டு குழந்தைங்களால இருக்கும், அதுக்கு ஓட்டும் கிடையாது. வீட்டுக்கு மூணு ஓட்டு எப்படி விஜய்க்கு வரும் அப்படின்னு கேட்டா நெறியாளரே கேட்கிறாரு, அது எப்படிங்க அப்படின்னா, அதெல்லாம் கேட்காதீங்க வருங்க,
ம். வருங்க.
நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்னைக்கு களத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு வீட்டில இருந்தும் உங்களுக்கு வந்து இரண்டு ஓட்டுகள் அல்லது மூன்று வாக்குகள் வந்து விஜய்க்கு போகக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அது அதுதாங்க அவரு ஒரு நீங்க விஜய் வந்து இல்ல நீ நீங்க.
அது எப்படி அது அது எப்படி அது இல்ல அந்த வீட்டுக்குள்ள அஜித் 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 ரசிகர் இல்லையா?
ஆறு கோடி ஓட்டு.
வர்றப்ப பாருங்க
இப்போ இப்போ ரெண்டு கோடி ரேஷன் கார்டுன்னா ஆறு கோடி ஓட்டு.
ஓட்டு இருக்கு.
தமிழ்நாட்டிலே மொத்தமே ஆறு கோடி ஓட்டு தானே.
அதான் மொத்த ஓட்டும் அவருக்கு தான் அவ்வளவு போகுது. அதுதான் சொல்லிட்டாரு தமிழ்நாடு முதலமைச்சர் திமுக தலைவர்.
ம்.
அவரு இதுவரைக்கும் எத்தனை எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருப்பாரு?
ம்.
முதன் முறையாக உதயசூரியன் இல்லாம இன்னொரு சின்னத்துக்கு அவர் ஓட்டு போட போறாரு.
யார் சிஎம்.
சிஎம் அவரே போட போறாருங்கிறவங்க அப்புறம் மத்தவங்க போட மாட்டாங்களா?
ம். அதான். ம். போட மாட்டாங்க.
என்ன சப்பாத்தி சுட தெரிஞ்சவனுக்கு துப்பாக்கி சுட தெரியாதா அப்படிங்கிற மாதிரி திமுக தலைவரே எனக்கு தான் ஓட்டு போட போறாரு, அப்புறம் எதுக்கு எனக்கு கூட்டணி, இதை சொன்னா எனக்கு தற்கொலை அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு வணக்கத்தை போட்டு கடைசியா ஒண்ணு சொல்லுவா, அப்படியே எல்லாம் கான்பிடண்டா இருங்க, போயிரும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு முடிச்சுட்டாப்புல.
ம். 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 இப்ப நேத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கரெக்டாக அந்த டீமை வந்து விடாமல் பாஸு வந்து கையில் வச்சுருக்கவங்க பூரா வெளியில் நிப்பாட்டி, அவங்க பூரா வந்து அந்த லேடிஸை வந்து ஆண் பவுன்சர்கள் அவங்க வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
என்ன க கருமம் நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இவங்களுக்கோ அந்த ஒரு லஜ்ஜையே இல்லை. ஒரு ஆண்கள் தடுக்கிறாங்களே, கையை வச்சு தள்ளுறாங்களே, கண்ட இடத்துல பிடிக்க எதையும் கிடையாது.
ஏங்க புசி போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த வண்டிக்கு பின்னாடி துப்புற துப்புறன்னு ஓட விட்டு குப்பையில அடிக்குது அடிக்குது டிங்கு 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 டிங்குன்னு அவர் ஓடி வந்துட்டு இருக்காரு.
அவங்க நோக்கம் பூரா உள்ளே போகிறதுல தான் இருக்குங்க.
வயசு என்ன? காருக்கு பின்னாடி ஓட விட்டாங்க.
அதான்.
எஸ்டிஎஸ் எல்லாம் கூட டெம்போ டிராவலர்ல சைட்ல துண்டை போட்டு தொங்கிட்டு வந்தாரு, அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
தொங்கிட்டு வந்தது. ம்.
மணிவண்ணன் அதை ஒரு சீனா வேற படத்துல வச்சு மானத்தை வாங்கி விட்டா, அப்படி காலத்துக்கு நிக்கிற மாதிரி பண்ணி விட்டா, அப்படி எல்லாம் பார்த்துருக்கோம்.
வச்சு விட்டாரு.
ஆனா காருக்கு பின்னாடி ஓட விடுறாங்க.
ம்.
அவர் பொது போற்றுதலுக்குரியவர் ஓடினாலும் பரவாயில்ல, பின்னாடி ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தர், அவர் காலு பாதிக்கப்பட்டிருக்கு, அவரு வண்டிக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்காரு, இவங்க வண்டி ஓட்டிட்டு முன்னாடி போயிட்டு இருக்காங்க.
ம். அவரும் ஓடி
இது கட்சியா, இது வேற ஏதாவதுமா?
தமிழ்நாடு அரசியல் கல்ச்சருக்கே ஒரு இப்போ ஜெயலலிதா வருது, ஜெயலலிதாவுடைய கால்களில் உழுகுறாங்க. அதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியாக ஜெயலலிதாவுடைய காரை வந்து டயரில் உழுகுறாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயத்துலலாம் வந்து அதிமுக பக்கம் நடந்துருந்துச்சுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கோமாளி கூட்டம் உருவாகிட்டு இருக்கு. இவங்க வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கொடுக்குற ஹைப் இருக்குது பார்த்தீங்களா? இவங்க பின்னாடி என்ன தத்துவம் இருக்கா, அரசியல் இருக்கா, முதல்ல பொது ஒழுங்கு இருக்கா, ஒரு சிவிக் சென்ஸ் இருக்கா? எதுவுமே கிடையாது. எதுவுமே கிடையாத ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு நீ டைலாக் பேசுகிறேன்னா நீ வந்து எந்த அடிப்படையில் நீ பேசுகிற? உனக்கு என்ன தகுதி இருக்குது முதல்ல?
அதிமுக கடந்த ஒரு வாரமாக அடித்ததற்கு அவர் கவுண்டர் கொடுத்திருக்காரு.
ம்.
திமுக தலைமையில் ஒரு அணி இருக்கு, அது பவர்ஃபுல்லா இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் பாஜக தலைமையில் இன்னும் பலர் மற்றும் பலர் இருக்கக்கூடிய ஒரு அணி இருக்கு.
ம். ம்.
அதிமுக என்கிற கட்சியை அந்த பக்கெட்டுக்குள்ளதான் இருக்கு.
ம்.
அதையெல்லாம் தனியா நான் பேர் சொல்லி விமர்சிக்கிற அளவுக்கு edappadi எல்லாம் ஒரு ஆள் கிடையாது.
ம்.
அதனால அதிமுகவை நான் இந்த லெவல்ல தான் டீல் பண்ணுவேன். செகண்டுங்கிற இடத்துல நான் தான் இப்ப இருக்கேன். செமி ஃபைனல்ல admk ஜெயிச்சிட்டேன், இனிமேல் அதை பத்தி பேசாதீங்க அப்படின்னோடனே மறுபடியும் இந்த பக்கம் இருந்து அடுத்த அரை மணி நேரத்துல இவர் பேசி முடிச்ச அரை மணி நேரத்துல திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு பிரஸ் மீட்ல, ஏப்பா எல்லாம் பயப்படுறீங்க, ஏன் அமைதியா இருக்கீங்க, உண்மையை உடைச்சு பேசுங்க அப்படின்னு தொண்டர்களை எல்லாம், அதிமுக தொண்டர்கள்லாம் பேசணுமா விஜய் எதிர்த்து அடிங்க, இதான் வரமாட்டான்னு ஆயிருச்சு இல்ல.
ம். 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 அப்ப இவ்வளவு நாள் வந்து தொண்ணாந்து போய் உட்கார்ந்து இருந்தது
செங்கோட்டையனை பக்கத்துல வச்சுட்டு ஊழலை பத்தி பேசுறாப்புல. செங்கோட்டையன் எப்ப ஏற்பட்ட ஊழல்வாதி தெரியுமா?
யார் சொல்றா?
திண்டுக்கல் சீனிவாசன் எங்க கட்சியிலேயே அவரு தான் அதிகமா ஊழல் பண்ணவர். அதுக்காக ஜெயலலிதா இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் நானு, என்னை விட நீ ஊழல் பண்றியான்னு சொல்லி ஜெயில போட பார்த்துச்சு.
என்ன அது பதவி. ம்.
அதுக்கப்புறம் மீண்டும் அதிமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அம்மாவுடைய கருணை பார்வையால தப்பிச்சு சிவனேன்னு எம்எல்ஏவா மட்டும் இருந்தாப்புல.
ம். அதுவும் ம்.
இப்படிப்பட்ட ஊழல்வாதியை கூட வச்சுக்கிட்டு நீங்க என்ன யோக்கியரா?
ம்.
நீங்க பிளாக் டிக்கெட்ல சம்பாதிக்கிறது எனக்கு தெரியாதா? அது போக வாங்குற சம்பளத்துல முப்பது பர்சன்ட் மட்டும் ஒயிட் வாங்கிட்டு எழுபது பர்சன்ட பிளாக்ல வாங்கி பதுக்கிறது எங்களுக்கு தெரியாதா?
ம்.
இந்த உத்தமர் சொல்லுகிறார் எங்களை பார்த்து ஊழல்வாதிகள் என்று, ஊழல் கட்சின்னு எங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு எல்லாரும் போய், நான் மட்டும் அடிச்சா பத்தாது, எல்லாரும் போய் அடிங்க.
ம். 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 செல்லிங் ஓட்டுற நீ அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு
சிபிஐ வேற இழுத்துட்டு இருக்காரு. சிபிஐ நீங்க கூட தான் BJP விமர்சிக்கவே மாட்டேங்கிறாருப்பா.
ம்.
ஐயோ, நீயே BJP கூட தான் கூட்டணியில. BJP யோட நிலைமை தாங்க தமிழ்நாட்டுல பரிதாபம். BJP இத ஒருத்தனை திட்டணும்னா வைங்க, BJP கூட
நல்ல ஆம்பளையா இருந்தா BJP திட்டுறா பாப்போம் அப்படிங்கிற மாதிரி.
BJP கூட நீ இப்போ ஏய் உன்னை அவ வீட்டுல பார்த்தேங்கிற மாதிரி நான் பார்த்தேங்கிற மாதிரி BJP டீல் பண்றாங்க. BJP எங்க திட்டு பாப்போம் அப்படின்னு விஜய்கிட்ட சிபிஐ என்ன சொல்லி அனுப்புனாங்கன்னு தெரியல. BJP ங்கிறதே வாயிலே வர மாட்டேங்குது இந்த ஆளுக்கு அப்படின்னு விஜய் பிடித்து கொண்டுக்கிறார்.
ம். ம்.
சாட்டை கரெக்டா ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிருந்தேன். அதாவது முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை வாயை வந்து குவிச்சு எச்சி பண்ணிக்கிறாப்புல விஜய்.
ம்.
இதுக்கு முன்பு அப்படி ஒன்று நடக்கல.
ம்.
ஸ்டாம்ப் ஒட்டுனா அப்படிதான்பா இருக்கும்.
நீங்க கவனிச்சீங்களா?
ம்.
இது வந்து நார்மலா பேசுறவங்க யாருமே பண்ண மாட்டாங்க. ஒண்ணு வாய் லிப்ஸ்ல லிப்பாமுக்கு பதிலாக அனபாண்டு ஊத்தினால் ஒழிய இப்படி ஒரு வித்தியாசமான வேலை யாரும் பண்ண மாட்டாங்க. மருத்துவர்கள்கிட்ட, துறைசார் நிபுணர்கள்கிட்ட விசாரிச்சு அவங்க சொல்றாங்க இது dyskinesia, side effects of anti antipsychotics அப்படிங்கிறாங்க.
ம்.
உண்மை நிலவரம் எனக்கு தெரியல. ஆனா சாட்டை அதை வந்து மிமிக் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை போட்டிருக்கா. அதுல கரெக்டா முப்பது செகண்டுக்கு ஒரு தடவை விஜய் எப்படி வாயை குவிச்சு எச்சி பண்ணிக்கிறாப்புலையோ அதே மாதிரி பண்றதையும் பார்க்க முடியுது.
ம். ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கவுண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.